Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, குவைத்தில் நம்ம Friday ஆனால் வெள்ளிக்கிழமை வந்து leave. இந்த லீவுக்கு நாம் ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு சாப்பிட்டுட்டு வரப்போகிறோம். அதை பற்றின இதுதான் இதில் பார்க்க போகிறோம். வாங்க நாம் இப்போ போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா குவைத்தில் ஃபின்தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்காங்க. அங்கே வர சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி அங்கே போயிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃபின்தாஸுங்கிற ஏரியாவுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. இப்போ இந்த சிக்னல் தாண்டோன்னா வீட்டுக்கு நம்ம போகிறோம். இந்த வீடுக்குள்ளே தான் நம்ம இப்போ போக போகிறோம். இது வந்து குவைத்துங்க வீடு. குவைத்துங்க வீடுனா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. எந்த நேரம் தங்கியிருக்க மாட்டாங்க, அப்பப்போ வந்துட்டு போவாங்க. அதுக்குள்ளே உள்ள விஷயங்களை நம்ம பார்ப்போம் இப்போ. ம் இந்த வீட்டில் இந்த தோட்டங்களை பராமரிச்சுக்கிட்டு குவைத்திங்க வந்தால் அவங்க சாப்பாடு வைக்க போகிறதுக்கு ஒருத்தவங்கள வச்சுருப்பாங்க. ராம்
நீங்களும் போறீங்களா? வண்டியில தான்.
வண்டியில் போயிட்டு இவர் தான் இங்கே இருக்காரா? இல்லை
இல்லை, இவருக்கு வந்து இங்கே ஆலமாமாக்கு ஏரியா.
ஆ ஆ
இவங்களுடைய அண்ணன் தான் இங்கே இருக்கிறது.
ஓ, அப்போ போனவருடைய அண்ணன்.
ஆ,
எப்போயாவது வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படி வருவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம்
இதெல்லாம் சும்மா தான் இருக்கணும்.
ஆமாம்
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சமையல் வேலைக்காக மிக்சியில் ஏதோ அரைச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரே சவுண்டாக இருந்துச்சு. பாருங்கள், இதுதான் கிச்சனு. கிச்சனில் இப்போ வந்து அவர் மிக்சியில் ஏதோ அரைச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால் பார்த்தா ஒரே சவுண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை நம்ம கட் பண்ணியாச்சு. இங்கே வந்து சமையலறை, அதுக்கப்புறம் அவங்க தங்கிறதுக்கான ரூமு, லெட்டின் பாத்ரூமு இப்படின்னு எல்லா வசதியும் இருக்குது. இது இல்லாமல் இந்த வீடு. இங்கே கொய்த்திங்க அப்பப்போ வந்து போயிட்டு இருப்பாங்க. இப்போ நாம் கார்டனுக்கு ஒருத்தர் மட்டும் தான் இங்கே இருப்பார்.
ஆமாம், அவர் மட்டும்தான்.
அவர் மட்டும் டெய்லியும் சும்மா பார்த்துக்கணும் தான்.
பார்ட்டிக்கு ஆளுங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்பப்போ வருவாங்களா?
ம்.
ஆ
நேற்று வந்துட்டு எல்லாம் சாயந்தரம் வந்துட்டு நைட்டு ரெண்டு மணி மூணு மணி கிளம்பிருக்காங்க போல. இந்த குளிர்காலம்னால தொடர்ந்து வரானுங்க பசங்க மட்டும்.
ஆமாம், அந்த ம் குளிர் காலத்துக்கு வருவாங்க.
ம்.
ஆமாம். அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன கொய்த்து மாதிரி ட்ரெஸ் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? இல்லை, இது சமைக்கிறதுக்காக உள்ளது. இங்கே மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுருந்தா அது அழுக்காயிரும்.
ஓ சரி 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 சரி. ஆ ஆ சரி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ். எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா.
இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக கார்டனுக்குள்ளே டீப்பாய் போட்டு சோஃபா செட்டெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க அங்கங்கே. அதனால் சரி உட்காந்து ஒரு வீடியோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு எடுத்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நாம் இவங்க யாருன்னு சொல்லி சொல்லலை. இவர் யாருன்னா எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரு இங்கே இருக்கார். அது இல்லாமல் இவங்க மாமா எல்லாம் இங்கே இருக்காங்க. அதுதான் பார்க்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் மூட போகுது இந்த இடத்த. வெயில் மூடுதுன்னா அந்த பக்கத்தில் உள்ள வீடு வீடு வந்து வெயில் மூட போகுது. இது வந்து தோட்டம். இது வந்து குவைத்திங்க கெஸ்ட் ஹவுஸ். கெஸ்ட் ஹவுஸ்னால் எப்போயாவது வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வரலாம். இவ்வளோ பெரிய இடம் வந்து சும்மா தான் இருக்குது. இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்க நேரம் அடிக்கிற நேரத்துக்காக இந்த ஏற்பாடுகள். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முருங்கை மரம் வச்சு முருங்கைக்காய் இங்கே பறிக்கிறதுக்கு அதிகம் தேவையில்லைனால வேஸ்ட்டாக காஞ்சே இருக்காங்க பாருங்க. மற்றபடி பூ செடிகள் செடிகள் அப்படின்னு இருக்குது. இங்கே ஒரு முருங்கை மரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு புல் தரைகள். கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் ஓகே தான். புல் தரைகள்லாம் பார்த்தீங்களா, செடிகள்லாம் பாருங்கள் அழகா. அதாவது இங்கே ஒரு ஒருத்தர் மட்டும் இருப்பார். அவர் வந்து என்னென்னா இவங்க வரும்போது அவங்களுக்கு சாப்பாடு ஆக்கி போடுறது, அவங்களுக்கு தேவையான வேலைகள் செய்கிறது. இந்த குளிர் காலத்தில் பாருங்கள், இந்த இது ஃபகம் சொல்லி சொல்லுவாங்க, நெருப்பு கட்டி போட்டு இந்த சூழல் குளிர் இருக்கும், குளிருக்கு நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இதில் வந்து உங்களுக்கு அந்த சிக்கனு, பீஃபு, மட்டன் இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு சுட்டு சாப்பிடுவாங்க. இதுவும் வந்து அவங்க உட்காந்து அரட்டை அடிக்கக்கூடிய இடம் இருக்கு பாருங்க. அது இல்லாமல் அங்கே ஒரு சேரு, பக்கத்தில் உள்ள செடிகள் வளர்ந்து அப்படியே எப்படி இருக்கு பாருங்க. இது அந்த வீடுகள். இங்கே இருக்கிறவர் இந்த இடத்த இது மரம் செடி கொடிகளுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அந்த இந்த மாதிரி இலைகள்லாம் இருக்குங்களா, இதெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி வைக்கணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால ஃப்ரீயாக கொஞ்சம் ஜாலியாக இருந்துவாங்க. மற்ற நாள்னா அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைப்பாங்க. குவைத்துங்க எப்போ வேணாலும் அப்போ வருவாங்க. இது பேக் சைடில் உள்ள வாசல் என்ட்ரன்ஸு. இந்த வழியாக வந்து கார் ஒன்று நிறுத்துவாங்க, ஃப்ரண்ட்லேயும் நிறுத்திக்குவாங்க. நல்ல ஒரு தோட்டம். செடிகள்லாம் டிசைன் டிசைனாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இடம் பாருங்கள். இங்கேருந்து இந்த வீடு இங்கே பூனை குட்டி மியா குடி ஓடுது. செம்பருத்தி பூ, வாவ். ம் செம்பருத்தி பூவே வா, செம்மையாக இருக்குது செம்பருத்தி பூ. நான் செம்பருத்தி செடியெல்லாம் நிறையா இருக்குது. முருங்கை செடி, முருங்கை இலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தான் சூப்பராக இருந்தேன். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அடுத்து ஆ இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். இங்கே உள்ள கிச்சன். குவைத்திங்க வரும்போது அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும். மீதி நேரம் நாம் சாப்பிட்டு நாமளே சாப்பிட்டு கொண்டு தான், அவ்வளோதான். மாடுலர் கிச்சன் அடுப்புங்க பார்த்தீங்களா? இப்போ சாப்பாடு இதில் இருக்குது. சிம்னி, சாமானுங்க, இந்த பிளேட்டுங்க இதில் தான் போட்டு போட்டு கொடுக்கணும் அவங்களுக்கு. எத்தனை பேர் வராங்கன்னா சகன் சாப்பாடு தான். சகன் சாப்பாடுனா ரெண்டு பேரும் மூணு பேர் உட்காந்து சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் தான் தனித்தனி பிளேட்டு, ஒவ்வொரு சின்ன பிளேட்டு. இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆ திருப்பலாமா? ஃப்ரிட்ஜு எல்லாம் ஒரு ஓவன், இங்கே ஒரு ஃப்ரிட்ஜு.
யாரு சார்?
ஆ ஆமாம்,
ஆ, நிலப்பரம் தான். ஆ சரி. எங்க வேலை எங்க?
தூக்கிட்டு போகிறான். இப்போ நாம் சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. எல்லாம் எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு இனி நாம் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு நான் கிளம்பிடுவேன்.
போதும் போதும்.
குழம்பு ஊற்றிக்கணும்.
அது ஓப்பன் பண்ண.
ஏன் சு எனக்கெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது.
என்னது?
கரெக்டாக இருக்குது. அவங்களுக்குலாம் இன்னும் அதிகமாக இருக்கும். தயவு செஞ்சு உப்பு கம்மி பண்ணுங்க.
ஹலோ,
சரி விடுங்க, நான் உப்பே சாப்பிடல.
கம்மி பண்ணுங்க. நான் அவ்வளோதான்.
சரி, நான் பரவாயில்லைங்க.
நீங்கள் எடுத்துங்க, இல்லை உப்பு எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாய் கட்டாகி.
யாருக்கு ஸ்பூனு?
நான் உப்பு தான் கேட்டேன், ஸ்பூன் கொடுக்கல.
இல்லை, இந்த மாப்பூச்சிக்கு மாப்பூச்சிக்கு மாப்பூச்சிக்கு.
யாருக்கு சால்ட்டு?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். அடுத்த வாரம் தமிழ்நாட்டிலேருந்து தமிமுன் அன்சாரி, சுந்தரவல்லி, ஜீவா டுடே, ஜீவ சகாப்தம் அவங்கெல்லாம் வந்து ஒரு தமிழர் எழுச்சி மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நடத்தியிருந்தாங்க. அந்த மாநாட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். அதை பற்றின வீடியோவை அடுத்த வீடியோவில் நான் பதிவிடுகிறேன். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.